எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படி எல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படி எல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படி எல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு காணொளி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க கும்பகோணம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பகோணம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினேழு பதினாறு முறை எலெக்ஷன்கள் இங்கே நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்களில் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கண்டினியூஸ் வெற்றி இந்த பதத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இருதொடர் வெற்றிகளை வந்து இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் கும்பகோணம் தொகுதி பதினாறு முறை எலெக்ஷன்களில் ஏழு முறை வந்து ஏழு முறை வந்து அதிமுகவும், ஏழு முறை திமுகவும், இரண்டு முறை அதிமுகவும், ஏழு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கும்பகோணம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் இந்த தொகுதியில ஜி அன்பழகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் ரத்னா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக சார்பில் டி பரமசிவம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எட்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகளும் நாலு புள்ளி நாலு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாலாம் இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளும் நாலு புள்ளி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த இடத்துல வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. திமுக சார்பில் மீண்டும் ஜி அன்பழகன் அவர்கள் தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் ஜி எம் ஸ்ரீதர் வாண்டையார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் ஆனந்த் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது வாக்குகளும் ஆறு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் எஸ் பாலமுருகன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் ஒரு நாலு ரெண்டு மூணு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கும்பகோணம் தொகுதி மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம இரண்டு மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தஞ்சாவூர் தொகுதியோட கனெக்டிங்காக வரும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில் இந்த இடத்துல வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. திமுக சார் தஞ்சாவூர் தொகுதியில் மயிலாடுதுறை தொகுதியாக வருது. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் எஸ் ராமலிங்கம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு வாக்குகளும் ஐம்பத்தி நாலு புள்ளி ஐம்பது சதவீதமும் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் எஸ் ஆசைமணி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது வாக்குகளும் இருபத்தெட்டு புள்ளி இருபத்தி நாலு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட் வந்து ஆறரை பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் கே சுபாஷினி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஏழாயிரத்தி ஐநூத்தி மூணு வாக்குகளும் நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக தான் வெற்றி பெற்றாங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில திமுக அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு போல. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஆர் சுதா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் ஐம்பது புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் பி பாபு அப்படிங்கிறவர் போட்டியிட்டு முப்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எம் கே ஸ்டாலின் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும் பதினேழு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பி காளியம்மாள் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் பதிமூணு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கும்பகோணம் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்தலாம். அந்த வகையில நம்ம நாலு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக, திமுக, நாம் தமிழருக்கு. அந்த வகையில அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தெட்டு புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தெட்டு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஓரளவுக்கு வாக்குகள் வந்து இந்த இடத்துல அதிகமா பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல மாஸ்டர் பீஸா இருக்காங்க மக்களே. ஏன்னா தஞ்சாவூரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன தடவையே பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து எட்டு தொகுதிகளில் ஏழு தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கு. ஒரே ஒரு தொகுதியில மட்டும் அந்த ஆர் வைத்தியலிங்கம் அவர்கள் ஒரத்தநாடு தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றிருந்தாரு. இப்போ அவரும் திமுகவோட போயிட்டாரு. ஸோ திமுக கிட்ட மிக மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தஞ்சு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஐம்பத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தொம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பது புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து திமுக மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை வச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி நாலு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் வச்சிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து கும்பகோணம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த வாக்காளர்கள் நிலவரம் வந்து மே பத்தொம்போதுக்கு அப்புறம் சார் அந்த மறுசீராய்வுக்கு வாக்காளர்கள் மறுசீராய்வுக்கு அப்புறம் எடுத்த டேட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ஆண்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் பதினஞ்சு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது மக்களே. அடுத்து வாக்காளர்கள்லேயே ஏஜ் வைஸ் கேட்டகரியில் பார்த்துடலாம். அந்த வகையில் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தாறு ஆண்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஆண்களும் இருபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கும்பகோணம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்கள் கடந்த எட்டு தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தஞ்சு புள்ளி இருபது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல அறுபத்தாறு புள்ளி நாற்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல அறுபத்தொன்பது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பது புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தஞ்சு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தேழு புள்ளி நாற்பது சதவீதம் வந்து இந்த தடவை வாக்குகள் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் கண்டிப்பா இதை நூறா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பா பண்ணி கொடுங்க மக்களை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா தொகுதியிலையும் அவங்களுக்கு ஒரு நூறு பக்கமான ஸ்ட்ரைக் ரேட் வந்துச்சு அப்படின்னா அவங்க செய்கிற வேலைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நம்மள்ட்ட இருக்க ஒரே ஒரு உரிமை வாக்கு வாக்குரிமை மட்டும்தான். ஸோ அந்த ஓட்டுகளை சரிவர சரியான வேட்பாளர்களுக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிறது இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். அடுத்து கும்பகோணம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் யூஸ்வல் இந்த இடத்துல கிங் மேக்கரா இருக்கிற திமுக கூட்டணியை சேர்ந்தவங்க தான் யாராச்சும் நின்னாங்கன்னா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே திமுக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கடந்த இரண்டு தேர்தல்களிலும் மிகப்பெரிய வெற்றி, அதாவது ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப கூட மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் அப்படியே தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பர்சன்டேஜ் வைஸ் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா திமுக இருந்து வாக்குகள் மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை இருக்கு. ஏன்னா போன ரெண்டு தடவை பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை மிகப்பெரிய வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த தடவை வந்து கொஞ்சம் வாக்குகள் ச சம்மந்தப்பட்டு தான் வெற்றி பெற போ வெற்றி பெற போறாங்க திமுக அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் எழுபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகளுக்கும் மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர்ல மிகப்பெரிய ஆளுமையை அவங்க இன்னும் செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு எட்டு தொகுதிகள்ல ஆறு தொகுதிகள்ல வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா அந்த வகையில பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது ப்ரீவியஸ் டேட்டாவை வச்சு இவங்க வச்சு அனலைஸ் பண்ணாதான் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கிற காரணத்தினால அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தி அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல எலெக்ஷன்கள்ல மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வந்து நெருங்கி வந்திருக்கிறாங்க. பட் ஆனா திமுக தான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுங்கிறது மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையில கூட இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிங்கிறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தாறு தேர்தல்லாம் மிகப்பெரிய அளவுல இவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த டெல்டா மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல, ஏன்னா டெல்டாவை பொறுத்த அளவுக்கு நெல் கொள் நெல் கொள்முதல் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இப்போ கிரியேட் ஆயிருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து கண்டிப்பாக சால்வ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அந்த கூட்டுறவுத்துறை அமைச்சரான உணவுத்துறை அமைச்சரான இவர் நம்ம சக்கரபாணி அவர்கள் சொல்லியிருந்தாரு. பட் ஆனால் அந்த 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 மக்கள் மனசுல என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் வந்து வாக்குகள் அவங்க அவங்களுக்கு பொறுத்த அளவுக்கு வாக்குகள் வந்து அவங்களுக்கு இந்த அளவு நிதர்சனமா இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த தடவையும் அது நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் அறுபத்தாறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இதில் வாக்குகள் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அது வந்து திமுகவுக்கு நிகராக இல்லை. ஏன்னா திமுகவை பொறுத்த மட்டும் இல்லை, அவங்க அந்த ஆஃப் செஞ்சுரி, அதாவது ஐம்பது பர்சன்ட் வாக்குகள் அவங்க பெற்றிருக்காங்க. அதாவது வாக்குகள் பதி இதுலாம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வாக்குகள் பதிவானதுலேருந்து அந்த பர்சன்டேஜ் வரும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கூட்டி பார்த்துட்டு என்னப்பா தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லாம் போட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த தொண்ணூத்தெட்டு சதவீதமும் வாக்குப்பதிவுகள் நடந்ததை வச்சு தான் நம்ம போட போகிறோம். நாங்கள் இந்த இப்போ வரைக்கும் நம்ம நிறைய இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய இடத்துல வாக்குகள் வாங்கிட்டு போகிறாங்க. பட் ஆனால் அது எல்லா இடத்துலையும் நிகழ்றதில்ல, ஏதோ நூற்றுக்கு ரெண்டு மூணு தொகுதியில தான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து தொகுதிகளுக்குள்ள தான் இந்த மாதிரி வாக்கு சரிவுகள் ஏற்படும். அது இண்டிபெண்ட் கேண்டிடேட் ரொம்ப பலமாக இருந்து அவங்களுக்கு வேட்பாளர்கள் வந்து அந்த வேட்பாளர்கள் கேட்டிருப்பாங்க. பட் ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து சீட் ப்ரொவைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால நாங்கள் வந்து அதிமுகலையோ திமுகலையோ தனிச்சு நின்று இந்த இடத்துல வந்து அவங்களை வெற்றி பெற முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய தேர்தல்கள் நடந்திருக்கு. நிறைய எலெக்ஷன்களில் நிறைய நடந்திருக்கு. ஸோ அது இந்த அளவு இங்கே தொடருமா அப்படிங்கிறது அந்த அளவுக்கு தெரியல. ஸோ அந்த வகையில் இந்த பர்சன்டேஜ் தான் இப்படி கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு இந்த இந்த பர்சன்டேஜ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ வரைக்கும் இந்த தொகுதியில ஒரு நல்ல வாக்காள் வாக்குகள் தான் பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்ல வாழ்க்கை நல்ல வாக்கு பெற்றிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த தடவையும் அந்த வாக்குகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க சோபிக்காம முடிய சோபிக்க முடியாத வகைய வகையாத வகையில் இருக்கு. ஸோ அது எந்த வகையில் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத தமிழ் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளோட அவங்க செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ எந்த மாதிரியான எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ வந்து விசில் சின்னம் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ அவங்க கேட்ட சின்னமே கிடைச்சிருக்கிறதுனால அவங்க சின்னத்தை, அதாவது தேர்தல் ஆணையத்திட்ட முதல் முதல் வெற்றி அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. ஸோ அது வகையில் என்ன மாதிரி எப்படி எல்லாம் இருக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸோட பலம், இவங்களுக்கு புது ஓட்டுகள் கன்வர்ஷன், அந்த மாதிரி ஒரு நல்ல ஈக்குவேஷன்ஸ் போட்டு பதினாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தேர்தலாக இருக்குது. ஏன்னா டெபியூட் தேர்தலாக வேற இருக்குது, முதன்மை தேர்தலாக இருக்க காரணத்தினால அதை வந்து எப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத அவங்க இப்போ வரைக்கும் பிரச்சாரங்கள்லாம் தஞ்சாவூர் பக்கம் மிகப்பெரிய அளவில் மேலோங்கி இல்லை மக்களே. ஏன்னா அவங்க பிரச்சாரம் இன்னும் போன சமயத்தில் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு இஷ்யூஸ் வந்து இன்னும் வந்து கிளியர் கிளாரிஃபை பண்ணாமல் இருக்குது, கிளியரே ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த வகையில் விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு தொய்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதையெல்லாம் மீறி அந்த கட்சி தொண்டர்கள் இன்னும் வந்து அந்த அந்த உற்சாகத்தோடயே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ விஜய் அவர்கள் வந்து எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலைகள் சம்பா சமாளித்தாலும் அவங்களோட ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் மேலே ஹோப்பாக இருக்காங்க. ஸோ அந்த ஹோப் வந்து எப்படி வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தான் தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பை பார்த்துடலாம். ஏன்னா இந்த இந்த தேர்தலில் இவ்வளோ இந்த இந்த மாதிரியான வாக்குகள் அந்த இந்த கூட்டணிகள்லாம் இணைந்தது அப்படின்னா, இந்த இந்த கட்சிகள்லாம் இணைந்தது அப்படின்னா இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, திமுக, பாஜக, அதிமுக, திமுக அப்புறம் இவங்கெல்லாம் வந்து கூட்டணியில் இருக்காங்க. அந்த வகையில் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய தமிழ்நாடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இவங்களுக்கு இந்த தொகுதியில், அதாவது தஞ்சாவூரை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச வாக்குகளை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது ஒரு seventy seven sixty five to sixty five percentage வந்து அந்த ஒன்றுபட்ட அதிமுக வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ அந்த தேர்ட்டி ஃபைவ் வந்து ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு இல்லாமல், அந்த அதிமுக கூட்டணியில் இல்லாமல், அதாவது என்டிஏ கூட்டணியில் இல்லாமல் போனாலும் சசிகலா அவங்களோட தரப்பு வந்து டிடிவி தினகரனுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருப்பாங்க அப்படிங்கிறத நான் கணிக்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் இந்த இந்த தடவை வந்து அந்த நெருக்கமான வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் ஒருவேளை வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த டெல்டா விவசாயிகளோட பிரச்சனைகள்லாம் வந்து, ஏன்னா அந்த மக்களோட கொதிப்பு வந்து அவங்களோட ஓட்டில் கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துல அதி அதிமுக கூட்டணிக்கு இந்த விட முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலேயும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எந்த வகையில் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை இவங்க பதிவு செஞ்சுட்டு இருந்த இந்த தொகுதியில திமுக கூட்டணியில பாஜக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருந்தாலும் முப்பத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வந்து திமுக திமுகக்கே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய ஆளுமை கட்சியா இருக்கு மக்களே. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த பர்சன்டேஜ் ஆஃப் வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அது என்ன, எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழ் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொள்கை ரீதியாக வந்து அவங்க யாரோடையும் எந்த ஒரு கூட்டணியும் இல்லை அப்படிங்கிறத அவங்க உறுதியாக தெரிவிச்சுட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான எப்படியான வாக்குகள் வந்து பதிய பதிய வைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறப்போ கண்டிப்பாக இவங்களுக்கான அந்த ஒன்பது புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் இந்த இந்த தொகுதியில் வந்து பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கமாக அவங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பார்க்கலாம் அது எப்படி இருக்கு, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க புதுசாக வேற இந்த தமிழக தேர்தலில் அவங்க கடி அடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டிட்டாங்கன்னா பதினாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணிகள்லாம் அவங்களுக்கு என்டிஏ கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்கன்னு ஏன்னா அவங்க கூட்டணி இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஸோ அந்த வகையில் தனிச்சு தான் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து நாம நம்ம வந்து அவங்களுக்கு இது சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பதினாலு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து தமிழக வெற்றி கழகம் பெறு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நம்மளோட ஒவ்வொரு மோட்டிவேஷ் மோட்டிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் தான். ஸோ நான் யூடியூப்புக்கு நானும் புதுசு தான், பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச டேட்டாவை எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மிகுந்த ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஆர்வத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எனக்காக இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி போட்டுட்டு இருக்க மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா தொகுதியும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.